ஏண்டா இவ்வளோ சம்பாதிக்கிறியே, எனக்கு இந்த மூக்கு கண்ணாடியை மாற்றி தரக்கூடாதா? மாத்திரலாம் தாத்தா, தோ இந்த மாதம் இந்த மாதம் கண்டிப்பாக மாத்திரலாம் தாத்தா. போடா போடா போக்கத்தவனே, இதை தானே எப்பவுமே சொல்கிற. பாரு, என் கண்ணே அவிஞ்சு போச்சு. இந்த மாதம் கண்ணாடியோட வந்தாதான் இங்கே வருவேன் தாத்தா. கண்டிப்பாக கண்ணாடி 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 தான் இந்த மாசத்துல முதல் பட்ஜெட், சரியா? இதை தானே போன மாசமும் சொன்ன. நீ வேணும்னா பாரேன், நான் செத்தா கூட நீ கண்ணாடி வாங்கி தர மாட்ட. ச்சே, இந்த தாத்தாவுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது என் சம்பள பிரச்சனைகளையும் வீட்டு பிரச்சனைகளையும்? வேறு வழியே இல்லை. இந்த மாதம் எப்படியானாலும் வாங்கியே தீரணும் மனதில் நினைத்து கொண்டேன். அடுத்த முறை சென்னையின் பக்கம் போன போது தாத்தாவின் நினைவு வந்தது. ஏன்பா இந்த கண்ணாடி எவ்வளோ வரும்? எண்பத்தி ஐந்தாயிரம். எண்பத்தி அஞ்சாயிரமா? ஒரு நொடி ஆடிதான் போனேன். கையை சுட்டது போல வைத்து விட்டேன் கண்ணாடியை. என்னங்க ஒரு மூக்கு கண்ணாடி கேட்டா தங்க விலை சொல்றீங்க? ஆமாங்க, நீங்க எடுத்தது தங்கம்தான், தங்க ஃப்ரேமுங்க அது. அப்படியா? நமக்கு அப்படியெல்லாம் வேண்டாங்க, சும்மா ஒரு தாத்தாவுக்கு போடுற மாதிரி எதனா இருந்தா காட்டுங்களேன். நீங்க எடுத்ததும் தாத்தா கண்ணாடி தாங்க. ஏன் சகோ இப்படி தமாஸ் பண்றீங்க? நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி எதனா காட்டுங்களேன். தோ இந்த ஃப்ரேம் எவ்வளோ வரும்? அது ஒரு ரெண்டாயிரத்துல சரி பண்ணி கொடுத்துடுறேன், எடுத்துக்கோ. அவ்வளோ ஆகுமா? அது வேற கிழவனுக்கு ஃப்ரேம் எல்லாம் மெலிசா இருக்கணுமே. அப்போ இந்தாங்க, இது ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வரும். ஆனா ரொம்ப நல்ல ஃப்ரேம். இதுக்கு கண்ணாடி வாங்கணும்ல, அதுக்கு வேற தனியா பணம் ஆகுமே. இல்லை இல்லை இந்த ரெண்டாயிரத்துலேயே போட்டு கொடுத்துடுவீங்களா? சும்மா எல்லாம் இங்க கண்ணாடி துடைக்கிற துணி கூட கிடைக்காது சார். தோ இது மாதிரி கண்ணாடி எடுத்தா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போட்டு தரலாம். அப்படியா? இது வேற கண்ணாடி மொத்தையா இருக்கும்னு சொல்லுமே அந்த கிழவன். ரொம்ப நெட்டு பிடித்த கிழவனும். அட ரொம்ப நெட்டுங்க. இப்பையும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டைன்னு நலுங்காம போகணும்னா பாருங்களேன். வயசு எண்பதாச்சு. அப்போ இதை எடுத்துக்கோங்க, ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் வரும். அப்படியா? மொத்தம் நாலாயிரத்தி முந்நூறு ரூபாயா? வேலை கூலி டேக்ஸ் எல்லாம் சேர்த்து நாலாயிரத்தி ஐநூற்றுக்கு தரலாம். இப்போ பணம் கட்டினீங்கன்னா ரெண்டு நாளில் கண்ணாடி கிடைச்சிடும். அட்வான்ஸ் கட்டிட்டு போங்க. என்ன பவர்னு தெரியுமா? அதெல்லாம் தெரியுங்க. ஒரு நூறு ரூபா முன்பணம் கட்டினா போதுமா? பாதி கட்டினா தாங்க வேலை ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்துக்கு பொருள் வாங்குறீங்க. நூறெல்லாம் எப்படிங்க சரி வரும்? சரி சகோதரரே, கோச்சிக்காதீங்க. தாத்தாவுக்கு கண்ணாடி வாங்கணும்னு ஒரு ஆசை, அதான் விசாரிக்கலான்னு வந்தேன். இந்த மாதம் சம்பளத்துக்கு கண்டிப்பாக வந்து வாங்கிக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, உங்கள் சேவை எங்கள் தேவை, எப்ப வேணும்னாலும் வரலாம். நல்ல கடைக்காரருங்க நீங்க சகோ. உங்களை மாதிரி எல்லோரும் இருந்தா நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா தான் சார் இருக்கும். நாங்க கடையை இழுத்து மூட வேண்டியது தான் அப்புறம். அப்படியா? சிரித்து கொண்டேன். எப்படியோ ஒரு வழியாக வெளியே வந்து விட்டேன். அநியாயமா இருக்கே, அஞ்சாயிரமா சம்பளமே பத்தாதே. இந்த பெருசுதான் என்னமோ நான் பெருசா சம்பாதிக்கிறதா நினைச்சு இப்படி தொல்லை பண்ணுது. சரி போட்டோம், இந்த மாதம் கொஞ்சம் காசு வச்சு அடுத்த மாதம் கண்டிப்பா வாங்குவோம் என்று தான் நினைத்தேன். வீட்டில் நடத்திருப்பதோ வேறு. காலையில போனீங்களே, இப்பதான் வர்றீங்களே, ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. காசு இல்லம்மா, அதுல ஒரு வேலையா சென்னை வரையும் போனேன். தாத்தா ஞாபகம் வந்துடுச்சு. சரி கண்ணாடி விலை கேட்கலான்னு போயிட்டேன் என்று அவன் சொல்லி முடித்தான். வாங்கலம்மா, ஏன் அப்படி பாக்குற? சும்மாதான் விசாரிச்சேன். வாங்குவீங்க வாங்குவீங்க கண்ணாடி. இங்க பாருங்க, இந்த மாசம் கரண்ட் பில் கட்டலைன்னா ஃபீஸை புடுங்கிடுவாங்களாம். இவனுக்கு வேற ஃபீஸ் இப்பவே உடனடியா கட்டியாகணுமா. பள்ளிக்கூடத்துல சொல்லி விட்டுருக்காங்க. ஆறாவது போறான், பணம் கொஞ்சம் கூட கட்ட வேண்டி இருக்குமா. வீட்டில் ஒரு பொருள் இல்லைங்க. காலையில இருந்து வருவீங்க வருவீங்கன்னு உட்கார்ந்துருக்கேன். சரி சரி விடு, ஒன்று ஒன்னா சொல்லு. ஏன் இப்படின்னு ஒன்று கத்தற, இல்லைன்னா சலிச்சுக்கிற. வீட்டுக்கு என்ன வேணும் அதை முதல்ல சொல்லு. காலையில போகும்போது சொல்லி இருக்கலாம்ல, வரும்போது கூட வாங்கி வந்திருப்பேன். மறந்துட்டேங்க, ஒரு ஞாபகமாவா இருக்கு. சரி சரி, நீ ஏதோ நல்ல மனநிலையில இல்லை போல, விடு. என்னென்ன வேணும் சொல்லு. என்னென்ன வேண்டுமோ குறித்து கொண்டு கடை தெருவுக்கு நடந்தோம். நானும் என் மனைவியும் ஒற்றை மகனுமாக. கண்ணாடி தாத்தாவிற்கு கனவோ இல்லையோ, எனக்கு கனவாகவே இருந்தது. கனவுகளில் கடந்தன நாட்கள். ஒரு நாலைந்து மாதம் கழித்து தாத்தாவை பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிட போனேன். வாடா பேராண்டி, அடுத்த மாசத்துக்கு கண்ணாடி வாங்கி தரவனா நீ? ஆமா தாத்தா, அடுத்த மாசம் வரும்போது கண்ணாடியோட தான் வருவேன். போடா போக்கத்த பயலே, அதே வசவு அதே சமாளிப்பு என எப்படியோ போன வேலையை முடித்து கொண்டு வந்து விட்டேன். தாத்தா பாவம், அவருக்குன்னு இருக்கிறதெல்லாம் செல்லமா அடிக்கவும் திட்டவும் நான் ஒத்த பேராண்டி தான். பெரிய அண்ணன் இஸ்திரி போட்ட சட்டை மாதிரி வளைஞ்சு கொடுக்காது. அதிலெல்லாம் பாவம், அதுதான் வீட்டு செலவு எல்லாம் பார்த்துக்குது. சின்னண்ணா இந்த ஊர்லயே இல்லை, வெளியூர்ல வேலை செய்து அங்கேயே தங்கி போச்சு. அப்படி ஒரு நிலையில் அப்பா மருத்துவ செலவு தாண்டி தாத்தா கண்ணாடி எல்லாம் பெரியண்ணாவுக்கு ரொம்ப கஷ்டம். தாத்தா தான் பாவம், ரொம்ப வருஷமா அதே தேஞ்சு போன ஒத்த கண்ணாடியே போட்டிருக்கு. அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லாம படுத்துட்டாரு. கூட வந்துடுப்பான்னு கூப்பிட்டாலும் பெரியண்ண விடுறதில்ல. அதான் அப்பப்போ இப்படி நான் வந்து பாத்துக்கிறது. இந்த முறை மனைவியும் கூட வந்திருந்தாள். அவளுக்கும் எங்க வீடு தாத்தானா ரொம்ப பிரியம். சும்மாதான் ஒரு மாதிரியா கத்துவா, ஆனா நல்ல மனசு அவளுக்கு. எப்படின்னா, இந்த மாசம் தாத்தா கண்ணாடியை முதல்ல வாங்கிடுங்க, போய் சேர்றதுக்குள்ள புதுசா ஒரு கண்ணாடியை போட்டு வாழ்ந்துட்டு சாவட்டும்.
சொன்னான்ல என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவன்னு. அவள்னு இல்லை, எங்க மொத்த குடும்பமே அப்படிதான். பாசம்னா உருகி போயிடுங்க. பொதுவாகவே நாங்க அவர்கள் வீட்டையோ அவர்கள் எங்க வீட்டையோ மாமனார் வீடு மாமியார் வீடு என்றெல்லாம் பார்த்ததில்லை. எங்களுக்கு எல்லா வீடும் ஒன்றுதான். ஆனாலும் எங்க கஷ்டம் எங்களோட. எங்க வாழ்க்கையில் யாரையும் நாங்க மூக்க நுழைக்க விடுறதில்லை. அது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். என்ன ஒண்ணு, சம்பள குறைவு. யாருக்குமே அப்படி பெருசா வருமானம் இல்லை. ஏழ்மை ஒண்ணுதான் எங்களுக்கு பேய் மாதிரி. வறுமையால் தான் இவ்வளவு கஷ்டப்படுகிறோம். ஆனாலும் நம்பிக்கை இருக்கு. எல்லாத்தையும் கடவுள் சீக்கிரம் தீர்த்து வைப்பார் என்று ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னங்க யோசிக்கிறீங்க? ஒண்ணுமில்ல மஞ்சு, தாத்தாவுக்கு கண்ணாடி வாங்கணும்ல. ஆமாங்க, பாவம் வயசானவர். இந்த மாசம் நம்ம கல்யாண நாளுக்கு புடவை எடுப்பீங்கல்ல, அதை வேணும்னா விட்டுடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இதோ ஒத்துமையும் அன்பும் சந்தோஷத்தோடையும் ஒன்னா வாழ்ந்தோம்னா போதாதா? கல்யாண நாளுக்கு வேணும்னா கோயிலுக்கு போயிட்டு வருவோம்ங்க. நீங்க எப்படினாலும் முதல்ல தாத்தாவுக்கு கண்ணாடி வாங்குற வழியை பாருங்க. தாத்தாவின் கண்ணாடி எங்கள் சின்ன குடும்பத்தோட பெரிய கனவு மாதிரி வளர்ந்துடுச்சு. கடைத்தெருவு வேலையெல்லாம் முடித்து வீட்டில் இருக்கிற மகனுக்கு பழமும் இனிப்பும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு திரும்பினோம். ஆனால் வீட்டில் இப்படி ஒரு இடி காத்திருக்கும் என்று நினைக்கவில்லை. தூக்கி வாரி போட்டது மகன் படுத்திருந்த கோலம் பார்த்ததும். மதியமே பள்ளிக்கூடத்திலிருந்து வந்துட்டானா. காய்ச்சல்னு ரெண்டு பசங்க கூட்டி வந்து விட்டுட்டாங்களாம். ஐயையோன்னு ஆகி போச்சு. பக்கத்து வீட்டக்கா சொன்னதும் ஆணு வாயை பிளந்துக்குன்னு படுத்திருந்தது குழந்தை. தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு ஓடினோம். குளுக்கோஸ் ஏத்தனும், மலேரியா காய்ச்சல், இந்த மருந்து வாங்கு, அது வாங்கு, இது செய்யணும். நாலு நாள் இழுக்கடிச்சு ரெண்டு நாள் வேலைக்கும் போகாம அக்கம் பக்கத்துல கடன் வாங்கி மகன் எழுந்து சிரித்து நடந்து பார்த்தது பிறகுதான் அப்பாடான உயிரே வந்தது. எப்படியோ கல்யாண நாளுக்கு வாங்க இருந்த புடவையும் அதை மாத்த இருந்த கண்ணாடியும் வாங்கக்கூடாதுங்கிறது இந்த மாதத்தோட விதி போல. ரெண்டு மூணு மாதம் இதே போல ஓடி போச்சு. நானும் அதே வசவு அதே சமாளிப்புன்னு அப்பாவை மட்டும் அப்பப்போ பார்த்துட்டு வந்தாலும் இந்த முறை தாத்தாவுக்கும் உடம்பு சரியில்லாம போக அண்ணா தொலைபேசியில் கூப்பிட்டு சொல்லுச்சு. உடனே வந்துடுடான்னு வேற சொன்னதும் மனசுல ஒரு பயம், தாத்தாவுக்கு கண்ணாடியே வாங்கி தர முடியாதோ என்று. ஒரு விசனத்தோடையே வேலைக்கு போனா அங்க வேலை ஓடுமா என்ன? இடிந்து போன மாதிரி ஒரு கலக்கம் இருந்தது. ஏண்டா அருணாச்சலம், எதுனா உடம்புக்கு முடியலையா, ஒரு மாதிரி இருக்க? உடன் வேலை செய்யும் நண்பன் கேட்டான். விவரங்கள் சொல்ல, அதனால் என்னடா நண்பா, நான் எதுக்கு இருக்கேன், நான் தரேன்டா இந்தான்னு எடுத்து கொடுத்தான். ரெண்டு மூணு மாசம் பிரிச்சு கொடு, இந்தா வச்சுக்கோன்னு கையில வச்சு அழுத்தினான். பிரித்து பார்த்தால் ரெண்டாயிரம் தான் இருந்தது. அதனை ஏக்கமாக பார்க்க மீதி மூவாயிரத்தை வங்கியிலிருந்து எடுத்து கொடுத்தான். தெய்வ தரிசனம் மாதிரி இருந்தது அவனுடைய நட்பு. இப்படி ஆபத்துல எதிர்பார்ப்பில்லாம உதவுறவன் தான் கடவுள்னு தாத்தா அடிக்கடி சொல்லுவார். ஆனாலும் பொதுவா நான் என் கஷ்டத்தை யார்கிட்டையும் அவ்வளவா பகிர்ந்துக்கிறதில்ல.
பார்க்குறவங்க எல்லாம் அருணாச்சலம்னாலே நல்லா இருக்கான், அவனுக்கு என்னடா குறிச்சல்னு தான் பேசிக்குவாங்க. எப்படியோ பணம் கிடைச்சது, இது போதும்டா சாமி என்று அந்த கண்ணாடி கடைக்கு ஓடினேன். மனசுக்குள்ள வேற எங்க தாத்தாவுக்கு ஏதோ ஆயிடுமோன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. கடைக்காரர் என்னை பார்த்ததும் முகம் சுளித்தார். அஞ்சாயிரத்தை எடுத்து நீட்டியதும் அவுத்து விட்ட குக்கர் மூடி மாதிரி புஸ்ஸுன்னு முடியெல்லாம் நட்டுக்குச்சு அவருக்கு. வருத்தப்படாதீங்க, பார்த்து செய்யுங்க சாமி நல்லா கொஞ்சம் அப்படி இப்படி பார்த்து பேசியதும் கொஞ்சம் இறங்கி வந்தார் கண்ணாடிக்காரர். வருஷம் முடிய போவது அதே விலையா இருக்கும்னு குறைப்பட்டுக்கிட்டாரு. கடைக்காரருக்கு எல்லா கதையும் சொல்ல முடியாதேன்னு தயங்கி நிற்க என்ன நினைச்சாரோ அப்புறம் ஒரு அஞ்சாயிரம் போட்டு ரசீதையும் கண்ணாடியும் கொடுத்துட்டாரு. எனக்கு எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் கொள்ள சந்தோஷம். என்னமோ ஒலிம்பிக்ல தங்கப்பதக்கம் வாங்கின மாதிரி அதை தூக்கிக்கிட்டு எங்க மகனையும் கூட்டிக்கிட்டு பெரியண்ணா வீட்டுக்கு போனோம். வழியெல்லாம் ஒரு பயம் வேற, விடாத கருப்பு மாதிரி மனசை அரிச்சுக்கிட்டே இருந்தது. எங்கடா தாத்தா சொல்ற மாதிரி தாத்தாவுக்கு எதுனா ஆகியிருக்குமோன்னு வெள வெளத்து ஓடினோம் ரெண்டு பேரும். என்னங்க? ஏன் மஞ்சு, நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? தப்பா எடுத்துக்காத மாதிரி சொல்லு. விளையாடுறீங்களா? இல்லை இல்லை சொல்லு. இல்லை, இந்த தாத்தா எப்போ போனாலும் நான் செத்த பிறகு தாண்டா வாங்கி தருவேன், செத்த பிறகு தாண்டா வாங்கி தருவேன்னு சொல்லுமே. இப்போ கண்ணாடியை ஒரு வழியா வாங்கிட்டோமே, தாத்தாவுக்கு ஒன்றும் ஆயிருக்காதே. அடி பாவி மவ பெத்தவளே, இடி போல வந்தது என் மனைவியின் கேள்வி எனக்குள். சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்குறேங்க, மனசு பயத்துல கிடந்து தவிக்குதுங்க எனக்கு. நான் ஏதும் காட்டிக்கொள்ளவில்லை. ஆனா நானும் அதை தான் நினைத்தேன். மாத்தி மாத்தி நினைத்து அது வேற ஒன்று கிடைக்க ஒன்று ஆயிடுமோன்னு உள்ளே ஒரு பயம் கவ்வி கொள்ள, பேசாம அண்ணாவை தொலைபேசியில கூப்பிட்டு கேட்டுட்டா மஞ்சு. வேணாங்க, நாம் ஏன் கெட்டதையா நினைக்கணும், தாத்தாவுக்கு ஒன்றும் ஆய ஆயிருக்காதுன்னே நினைப்போம். வேகமா நடங்க. ஒரு வித பதட்டத்தோடு பேருந்தில் ஏறினோம். சற்று நேரம் நின்றிருக்க மகராசன் மகராசி குடும்பம் ஒன்று எழுந்து உட்கார இடம் கொடுக்க ஜன்னல் ஓரமாக மகனை மடியில் வைத்து கொண்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்தோம். எப்படியோ மகனோட கேள்விகளால் தாத்தா கண்ணாடி எல்லாம் மறந்து அவனுக்கு கண்ணில் பட்ட கடைகளையும் மனிதர்களையும் உலகத்தையும் ஒரு பேருந்தின் ஜன்னலின் வழியாக காட்டிக்கொண்டும் சொல்லிக் கொடுத்து கொண்டும் போனோம். ரெண்டு மூணு மணி நேர இடைவெளியில் பெரியண்ணா வீட்டின் தெருவும் இறங்குவதற்கான இடமும் வந்துவிட்டது. இறங்கி வெக்கு வெக்கென்று நடந்தோம். நடக்க நடக்க ஒரு பயம். அது வாசலில் ஒரே கூட்டம் நிற்பது போல ஒரு பிரம்மை வேறு. என் மனைவிக்கு கூட அந்த பயம் நிறைய இருக்கும் போல. என் கையை கெட்டியாக பிடித்து கொண்டார். ஒரு முனை திரும்பி மறுமுனையில் பெரியண்ணா வீடு தெரிந்தது. யாரோ நிற்பது போல தெரிந்தது. என் மகன் கை காட்டி சிரித்தான். என்னடான்னு உற்று பார்த்தால் தாத்தா வாசலிலேயே நின்று கொண்டிருந்தார். எனக்கு ஆச்சரியம். எங்களுக்கு ஓடிப்போய் தாத்தாவை கட்டிப்பிடித்து கொள்ள வேண்டும் போலிருந்தது.
சற்றே குறைய ஓடவே செய்தோம். நானும் என் மனைவியும் மகன் அறிவும். ஆமால்ல, என் மகன் பேரு சொல்லவே இல்லையே. அவன் பேரு அறிவானந்தம். அறிவோ அறிவுன்னு கூப்பிடுவோம். இதோ அவன்தான் எங்களுக்கு முன்னாடி ஓடி தாத்தாவை கட்டி கொண்டான். வாடா பேராண்டி, தாத்தா போயிட்டேன்னு பாத்தியா? சேச்சே இல்ல தாத்தா. அப்ப ஏன் முகமெல்லாம் இப்படி வெளறி போயிருக்கு? தாத்தா கேட்கும் போதே அதற்கு பதில் சொல்லாமல் கண்ணாடியை எடுத்து தாத்தாவிடம் நீட்டினேன். தாத்தாவிற்கு வானமே கையில் கிடைத்த மாதிரி ஒரு சந்தோஷம். வாயெல்லாம் சிரிப்பு பொங்கியது. பழைய கண்ணாடியை கழற்றிவிட்டு புதிய கண்ணாடியை போட்டு பார்த்தார். கண் கலங்கி போனது தாத்தாவிற்கு. சோடா புட்டி தெரியாம மெலிசாதான் வாங்கியிருக்கீங்க. அப்படியா தாத்தா? ஃப்ரேம் கூட பார்த்து பார்த்து வாங்கினியோ? என் மனைவி ஆமாம் தாத்தா என்று சொல்ல, அதை சொல்லு, என் பேத்தி எடுத்திருப்பா, அதான் இவ்வளவு அழகா இருக்கு. அவளை பார்த்து சிரித்தார் தாத்தா. அவளுக்கு உச்சி குளிர்ந்து போனது என்றாலும், இல்ல தாத்தா, அவர்தான் எடுத்தார், உங்களுக்கும் இப்படிதான் பிடிக்குமாமே. ஆமா ஆமா, எப்படி வாங்கின பேராண்டி, ரொம்ப விலையா இருக்கும் போல இருக்கே. அதெல்லாம் இல்ல தாத்தா, உன்னை விடவா விலை? நீ சிரிச்சியே, அந்த சிரிப்புக்கு கோடி கோடியா வாங்கி தரலாம் தாத்தா. நான் சொன்னதுதான் தாமதம். தாத்தா என்னை கட்டிப்பிடித்து கொண்டார். கண்ணாடி பிடிச்சிருக்கா தாத்தா? என் மனைவி மீண்டும் கேட்க அவளையும் அணைத்து கொண்டார். என் மகன் தாத்தா நானுன்னு இடையே வர அவனையும் தூக்கி கொண்டோம் ஆளுக்கு ஒரு கையாக. ஒரு மூக்கு கண்ணாடி எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை வாங்கி தந்தது. தெருவெல்லாம் என் தாத்தாவின் சிரிப்பு சப்தம் ஒரு புதியதாய் பிறந்த குழந்தையின் சப்தமாக ஒலித்தது. அவ்வப்போது கலற்றி கலற்றி பார்த்து கொண்டார். நான் பார்த்து பார்த்து வாங்கியதன் அத்தனை சந்தோஷமும் அந்த ஒற்றை மூக்கு கண்ணாடிக்குள் இருந்தது. எங்கள் குரல் கேட்டு உள்ளிருந்து அண்ணா அண்ணி குழந்தைகள் எல்லாம் வாசலுக்கு ஓடி வந்தார்கள். நாங்கள் வீட்டிற்குள் ஓடினோம். பொருள் மனிதனை வென்று விடுவதில்லைதான். மனிதன் பொருட்களால் தன்னையே வென்று கொள்கிறான்.